அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நேற்று நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண பரீட்சை தமிழ் மொழி மூல பாடத்தின் காத்தான்குடி மத்திய கல்லூரி மண்டப இலக்கம் ஒன்றிலே ஏற்பட்ட தடங்கள் காரணமாக மாணவர்கள் தங்களுடைய பரீட்சையை முழுமையாக செய்ய முடியாமல் போயிருந்ததை அனைவரும் அறிவீர்கள். அந்த வகையில் மாணவர்களுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்கும் வகையில் அவங்களுக்கான முழு புள்ளிகளையும் பெறுவதற்கான கோரிக்கையை முன்வைத்தவர்களாக மட்டக்களப்பு மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு பெற்றோர்கள் பழைய மாணவர்கள் சங்கம் சார்பாக நாங்கள் இங்கே வந்து எங்களுடைய மனுவை கையளித்திருக்கின்றோம். அவர்கள் தெளிவான தீர்வினை பெற்றுத் தருவதற்காக உறுதியளித்திருக்கிறார்கள். இறைவனோட அருளால் அந்த மாணவர்கள் தெளிவான தீர்வினை பெற்றுக்கொள்வதோடு எதிர்காலத்திலும் இவ்வாறான தடங்கல்கள் மாணவர்களுக்கு குறிப்பாக பரீட்சையின் போது இடம்பெறாமல் அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு அத்திவாரமாக அமையும் இந்த கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை சிறப்பாக மாணவர் எழுதுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குவதோடு பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு குறிப்பாக ஏறத்தாழ 150 மாணவர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிறைய பேர் பரீட்சையை செய்யவில்லை, நிறைய பேர் பதட்டத்தின் காரணமாக பிழையாக ஆன்சர்களை அளித்திருக்கிறார்கள். இவற்றுக்கு எல்லாமே தீர்வாக முழு புள்ளிகளை அந்த மாணவர்கள் அனைவருக்கும் வழங்குவதன் மூலம் அவர்களுடைய எதிர்காலத்தை உறுதிப்படுத்துவதோடு அதிலும் குறிப்பாக இது பின்பாடு இதற்கு பிறகு இன்றிலிருந்து நடைபெறுகின்ற எக்ஸாம்கள் அவர்கள் மன உளைச்சல் காரணமாக ஒழுங்காக செய்யவில்லை என்பதும் மிகவும் மனவதை அளிக்கின்ற விடயமாக இருக்கிறது. இதற்கும் மனித உரிமைகள் ஆணைக்கு தீர்வொன்றை வழங்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதற்கான கோரிக்கையும் நாங்கள் மாணவர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் PPSDEC சார்பாகவும் பாடசாலை சார்பாகவும் விடுத்திருக்கிறோம். இதற்காக பங்களித்த அனைவருக்கும் இதற்காக பிரயத்தனம் எடுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு அனைவரும் உங்களுடைய பிரார்த்தனையில் இருங்கள். இதற்கு சிறப்பான தீர்வு ஒன்று கிடைப்பதற்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹி ஹைரன்.
நேற்று 18/3/2025 ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை தமிழ் மொழி பாடம் எழுதிய காத்தான்குடி மத்திய கல்லூரியிலே மண்டபம் ஒன்றிலே பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கு அங்கு சூப்பர்வைசராக கடமையாற்றிய ஒரு அதிகாரியினால் பிழையான முறையிலே தகவல்கள் வழங்கப்பட்டதோடு மாத்திரமில்லாமல் குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த மாணவர்களது பரீட்சை வினாத்தாள்களை விடை தாள்களை மீள கையளிக்க முடியாமல் குறித்த நேரத்துக்கு முன்பாக அதனை பெற்றுக்கொண்டமை சம்பந்தமாக நேற்று நாங்கள் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றினை நடத்தியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று மட்டக்களப்பு பிராந்திய மனித உரிமைகள் திணைக்களத்துக்கு மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு இன்று அது சம்பந்தமாக ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கின்றோம். இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையாக அதனை விடுத்திருக்கின்றோம். இன்னும் இது சம்பந்தமாக பல சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட பரீட்சை நேற்று தமிழ் பாட பரீட்சை எழுதிய சாதாரண தர பரீட்சை எழுதிய மாணவர்களை அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கும் முகமாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக எங்களுடைய நடவடிக்கை இந்த மாணவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை நடைபெறும் என்பதை இது.